அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வ ஆசைகளும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி ஆசைகளும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாசிகள், மானசீகமான வாழ்த்துக்கள். அனைவரையும் GKastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிற தலைப்பை பற்றி பார்க்க போறோம். இந்த ரெண்டாம் இடங்கிறது ஒரு ஜாதகருக்கு ரொம்ப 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 முக்கியமான இடத்துல ஒரு விஷயம். ஒரு வாழ்வியல் ஆதாரத்தை சுட்டி காட்டக்கூடிய பாவகம் எதுன்னு சொல்ல போனா அது ரெண்டாம் பாவத்தை முக்கியமா சொல்லும். அதுல இருக்கக்கூடிய மூன்று விஷயத்தை சொல்லுவோம். முதல் விஷயம் அவருடைய குடும்ப கட்டமைப்பு, குடும்ப அமைப்பு. ரெண்டாவது விஷயம் அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எவ்வாறு வருமானத்தை தருகிறது அப்படிங்கிறது விஷயம். மூணாவது அவர் இந்த சமூகத்துல என்ன மாதிரியான அந்தஸ்துல இருக்காரு அப்படிங்கிறத சொல்லும். இந்த மூணுமே ரெண்டாம் இடத்தை வச்சுதான் நம்ம மதிப்பிட போறோம். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை ரெண்டா பிரிச்சிருவோம். சுப கிரகங்கள், பாவ கிரகங்கள்னு பிரிச்சிருவோம். சுப கிரகங்கள் இருக்குது இல்ல சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அவருக்கு நல்ல குடும்பம், நல்ல வருமானம் போன்றவை அவர் கேட்காமலே அவருக்கு வழங்கப்படுகிறது. அதுல ஒரு பாவ கிரகம் இருந்ததுன்னா அதை பெறுவதற்கு நல்ல குடும்பத்தையும் நல்ல வருமானத்தையும் உயர்ந்த அந்தஸ்தையும் சமூக மதிப்பையும் பெறுவதற்கு போராட வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் இதோட சுருக்கம். அப்ப ரெண்டில் இருக்கக்கூடிய கிரகம் நல்லவரா கெட்டவரா, சுபரா பாவரா அப்படின்னு தெரிஞ்சோம்னாலே நமக்கு அதுல ஒரு இருபது பர்சன்ட் விஷயத்த நம்மளால உணர முடியும்னு அர்த்தம். இதுல சந்திரன் ரெண்டுல இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிறோம். அவர் வளர்பிறை காலங்கள்ல யோகத்தையும் தேய்பிறை காலங்கள்ல அவர் ஒரு அவயோகத்தையும் தர்றார். அப்ப ரெண்டுல சந்திரன் இருக்கும் அப்புறம் வருமானத்தை பெருக்கிறதுக்கும் குடும்பத்தை கவனமா எடுத்து சொல்றதுக்கும் நேரத்தை செலவழிச்சாங்கன்னா உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியும். எந்த லக்னமா இருந்தாலும் ரெண்டுல சந்திரன் இருக்கவங்க அதிகப்படியாக வருமானத்தை பெருப்பதற்கு ஓடணும், குடும்பத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு கூடுதல் சிரமம் எடுத்துக்கணும், பிறரை விட இவங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அப்படி ஒரு கூடுதல் கவனம் செலுத்தினா அதுக்கான கூலி, அதுக்கான தன்மைகள் எல்லா சந்திர புத்திலையும் அவருக்கு கிடைச்சிரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தனித்த சந்திரன் இருப்பது சிறப்பு. ரெண்டுல தனித்த சந்திரன் இருப்பது சிறப்பு.
ஒருவேளை ரெண்டாம் இடத்துல சந்திரன் கூட வேற ஒரு கிரகங்கள் தீய கிரகங்கள் இருந்துருச்சுன்னா அவர் அது தக்க வச்சுக்கிறதுக்காக ஓடக்கூடிய ஓட்டம் வீணா போயிடும். அப்ப ரெண்டுல இருக்கக்கூடிய அந்த சந்திரன் எந்த ஒரு தீய கிரகத்திட்டையும் சேராம, அதாவது ராகுகேதுடன் சேராம, சனியுடன் சேராம, சந்திரன் குருவுடைய சுக்கிரனுடைய புதனுடைய சேர்ந்திருந்ததுன்னா நல்லது. தனித்த சந்திரன் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சுப ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது சேர்றது நல்லது. சுபகிரகத்துடன் சேருவது ரொம்ப நல்லது. ரெண்டுல சந்திரன் ஒரு பாவகிரகத்துடன் சேரக்கூடாதுங்கிறது மிக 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 முக்கியம். இது முக்கியமான கண்டென்ட். ரெண்டுல சனி இருக்கலாமா சார் அப்படின்னா, அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஜாதகரை வருமானத்தை பெருக்கிறதுக்காக அவர் செய்யக்கூடிய முயற்சிகள்ல அவர் பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் அவர் பெரிய லெவல்ல பாதிக்கிறது. ஒண்ணு, எப்போவோ பண்ண தப்புக்கெல்லாம் கோச்சாரத்துல அதே சனி ரெண்டாம் இடத்துல வரும்போதோ பார்க்கும்போதோ பெரிய அவமானத்தை ஏற்படுத்திடுது. அது வாழ்வியல் அவமானமா போயிடுது. திடீர்னு ஒரு நல்ல நட்பு கிடைக்கும். அந்த நட்பு எப்ப கட்டாகுதுன்னு அவருக்கு தெரியாது. அந்த மாதிரி கட்டாகி போயிடும். வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமான்னு நினைக்காது, அதெல்லாம் நடந்து வெளியே வரும். அப்ப ரெண்டுல சனி இருக்கிறது நல்ல ஒரு அட்வைசபிள் இல்லை. அவர் நல்லவரா இருந்தாலும் கெட்டவரா இருந்தாலும் ரெண்டுல சனி இருப்பது ஒரு பெருங்காயத்தை கொடுக்காமல் போகாது. அதே நேரத்துல ஒரு சுபகிரகத்துடன் சேர்ந்து ரெண்டுல இருக்கக்கூடிய சனி நல்ல யோகத்தையும் நல்ல ஒரு குடும்பத்தையும் தனத்தையும் அள்ளி கொடுத்துருக்கும். அது ஒரு நல்ல அமைப்பா இருக்கு. ரெண்டுல சனி இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் ஒரு தவறான முடிவை எடுத்துட்டாங்கன்னா அதுக்கான தண்டனையை அதுலேருந்து அவங்க தப்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அவங்க ஒவ்வொரு முடிவு எடுக்கும்போது கூடுதல் கவனமா இருக்கணுங்கிறத மறந்துடக்கூடாது. ரெண்டுல வெப்ப கிரகமான சூரியன் செவ்வாய் அப்படி சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த குடும்பத்துல யாரேனும் ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கோ கிட்னி ஃபெயிலரோ மூட்டு வலியோ வந்து கடுமையான தொந்தரவு பண்ணிடுது. நான் எல்லா குறிப்புலையுமே ஒரு மருத்துவ குறிப்பு சொல்லாம போக மாட்டேன். அப்படி இருக்கும்போது ரெண்டுல சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்க நீ கேட்க வேண்டிய மூணு விஷயங்கள், ஒன்று சுவாசத்துல பிரச்சனை இருக்கான்னு கேட்கலாம், கிட்னியில பிரச்சனை இருக்கான்னு கேட்கலாம், அம்மை போட்டிருக்கான்னு கேட்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வியாதிகள் வந்து தொந்தரவு பண்ணக்கூடிய குடும்பமா இருக்கும். அது திருமண பொருத்தம் காலத்துல நாடி பொருத்தத்தை பார்த்து முக்கியமா திருமணம் செய்யலை அப்படின்னா அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை அந்த வியாதி அடுத்த தலைமுறைக்கும் கூட்டிகிட்டு போகுது. அது ரொம்ப முக்கியம். அப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஆண் ஜாத்துல இருக்கிறது பெண் ஜாத்துக்குன்னு பிரிச்சு பார்க்கணும்னா ரெண்டு பேருக்குமே அது தொந்தரவு தான். ஒண்ணு. இந்த ரெண்டுல இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயில இன்னொரு மிகப்பெரிய மைனஸ் என்னோட ஆய்வுல தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஒரு நாலு பேர் ஐந்து பேர் உள்ள ஒரு கூட்டு குடும்பத்துல அந்த தந்தையார் சொத்துக்களை ஒரு சாராருக்கு மிக அதிகமாகவும் ஒருத்தருக்கு மிக குறைவாகவும் அல்லது கொடுக்காமலும் போய்விடுகிறார்.
உதாரணமா ஒருத்தர் வீட்டுல மூணு பசங்க இருக்கான்னு வச்சுக்கிறோம். அதுல நடுவுல இருக்கிற பையனுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை ரெண்டுல இருக்குன்னா அவங்க அப்பா அந்த ஜாதருடைய அண்ணனுக்கோ தம்பிக்கோ அதிகமா கொடுத்து இவருக்கு இல்லாம செய்வதற்கோ இல்லை ஏமாத்திட்டு போறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கை ரெண்டுல இருக்கு அப்படின்னாலே பெற்றோர்களுடைய சொத்துக்கள்ல அதிகமா கவனம் செலுத்தாதீங்க. வேணும்னா இருந்து வாங்கிக்கங்க. ஒரு வேளை அவங்க கொடுப்பாங்கன்னு நம்பி இருந்தா அவங்க கொடுக்காம போறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல முக்கியமான ஆய்வா இருக்கு. இவங்க லாங் டிரைவ் போகும்போது கவனமா போகணும். இவங்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு இருதய கோளாறு, நுரையீரல் கோளாறு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டாம் இடத்துல இன்னொரு மறைமுகமான விஷயம், மாரகஸ்தானத்துல இது ஒரு ஸ்தானம். அதனால இங்க இருக்கக்கூடிய வெப்ப கிரகங்கள் தசாபத்தி மோசமான தசாபத்தி நடந்ததுன்னா அவரை ஒரு வைத்திய செலவு கூட தள்ளிடுது. அதனால இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை ரெண்டுல இருக்கிறது தவறு. ரெண்டுல ராகுவோ கேதுவோ இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு படிக்கிற இடத்துல ஆரம்பிக்கிற தடை முதல் தடை, ரெண்டாவது தடை தொழில் பண்ண ஆரம்பிக்கிறதுல தடை ரெண்டாவது தடை, நிறைய வட்டி கட்டுற மாதிரி வரக்கூடிய தடை மூணாவது தடை. குடும்பத்தில் அவர் பேசுறது அவர் மற்றவங்களுக்கு புரியாமலோ இல்லை மற்றவங்களுக்கு புரியுற மாதிரி அவர் பேசாமலோ பேச்சுவார்த்தைகளை கடுமையான காயங்கள் ஏற்பட்டு கடுமையான தொந்தரவு நிற்கிறாங்க. அப்போ ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு கடுமையான சர்ப்பதோஷமாக கருதப்படுகிறது. அது குடும்பத்தை அதிகமாக பாதிக்கிறது. எப்பவுமே பாதிக்குமானா இல்லை. அந்த ரெண்டுல கூடிய ராகு தனது தசாபுத்தி அந்த காலங்களில் பாதிக்கிற பாதிப்பு பிற காலங்களை தொடருது. ஸோ அந்த தசாபுத்தி காலங்களில் அவங்க அதிகமாக அடுத்தவங்களை காயப்படுத்தாமல் இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறது மறந்துடக்கூடாது. ரெண்டுல இருக்கக்கூடிய குரு புதன் சுக்கிரன் எப்பவுமே அதீத நன்மைகளை செய்கிறது. அவர் அஷ்டமாதிபத்தியம் பெற்றிருந்தாலும் பாதகாதிபத்தியம் பெற்றிருந்தாலும் எவ்வளவு பலவீனமான குருவா இருந்தாலும் சுக்கிரனாலும் இந்த மூணு கிரகங்களும் ரெண்டுல இருந்து ஒரு நன்மையை கட்டாயம் செய்யுது. இந்த ரெண்டுல இருக்கக்கூடிய குரு அவருக்கு தொழிலை நல்லா வளப்படுத்தி வருமானத்தை கொடுக்குது. ரெண்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் அவருக்கு நல்ல குடும்பத்திலிருந்து வரக்கூடிய பண வரவுகளை அதிகப்படுத்து. ரெண்டுல இருக்கக்கூடிய புதன் தனது திறமைகளை வெளிப்படுத்தி உயர்ந்த அந்தஸ்து பெறுவதற்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப ரெண்டுல இருக்கக்கூடிய குரு புதன் சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் எப்பவுமே அவருக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தையும் பொருளாதாரத்தையும் நல்ல குடும்பத்தையும் தருவதற்கு முழு பங்களிக்கிறது. இந்த இடத்துல முக்கிரக கூட்டு சேர்க்கை அப்படின்னு எடுத்துட்டோம்னா குரு சந்திரன் புதன் இந்த மூணு பேர் சேர்ந்து ரெண்டுல இருக்கும்போது குடும்பத்துல அதீதமான குழப்பங்கள், தத்து குழந்தைகளால் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், இல்லை குழந்தை பிறகுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக தொந்தரவு இருக்கு. அப்ப ரெண்டாம் இடத்துக்கூடிய குரு சந்திரன் புதன் இந்த மூணு சேர்ந்து இருக்கும்போது ஒரு பெற்றோரும் குழந்தைகளும் மட்டும் கூடுதல் கவனமா இருந்து பார்த்துக்கிட்டா போதும், வேற எந்த பெரிய தொந்தரவும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி தாய்மாமங்கிட்ட இருந்து சொத்து எதிர்பார்த்தா அதுலேயும் சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப சந்திரன் புதன் குரு சேர்க்கை ரெண்டுல இருக்கும்போது குழந்தை பிறப்பு, தத்து குழந்தை, தாய்மாமன் விஷயங்களை மட்டும் அதிகமான குழப்பங்களை தருகிறது. இந்த மூணுமே சுபகரமாச்சுன்னா ரெண்டு சுபகரங்கள் சேர்றது நல்ல யோகங்கள் கொடுக்கும். மூணு சுபகரங்கள் சேரும்போது சண்டைகள் அதிகமாக தெரியும்.
சார் சுபகிரகத்துக்கும் பாவகிரகத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, சுபகிரகங்களால் வரக்கூடிய சண்டைகள் வெளியே தெரியாது, பாவகிரகங்களால் வரக்கூடிய சண்டை சச்சரவுகள் வெளியே தெரியும், அசிங்கப்படுத்தும். இதுதான் இந்த வித்தியாசம். ஆனால் ரெண்டுமே தான் நின்ற வீட்டு வேலையை தெளிவாக செய்யும். அப்ப மூன்று கிரகங்கள் சுபகிரகங்கள் இருக்கும்போது அது தங்களுக்கு ஒரு கிரக யுத்தத்தை ஏற்படுத்தி காயப்படுத்துகிறது. ரெண்டு கிரகம் இருக்க வரைக்கும் தப்பு வராது. அப்ப ரெண்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் ஜாதகருக்கு ரொம்ப முக்கியமான பங்களிப்புடையது. ரெண்டில் நிற்கக்கூடிய கிரகம் தசா புத்தி அந்தரம் நடத்தும் போதுதான் அந்த ஜாதகருக்கு நல்ல குடும்பம், நல்ல பொருளாதாரம், நல்ல வாழ்க்கைக்கான வழிகாட்டியது பொண்ணு கிடைக்குது. சார் எனக்கு நல்ல திருமணம் அமையுமா, நல்ல குடும்பம் அமையுமா, நல்ல இடம் அமையுமான்னு என்ன உங்களுக்கு வேணும்னாலும் சரி, ஒரு பேனா பென்சில் வாங்கினா கூட ரெண்டாம் இடத்துடைய அனுமதி இல்லாமல் உங்ககிட்ட அந்த பேனா பென்சில் வராது. இந்த ரெண்டாம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகமோ இல்லை ரெண்டாம் அதிபதியோ அனுமதி இல்லாமல் உங்ககிட்ட இருந்து ஒரு பேனா பென்சில் சீப் எதுவுமே வராது. ரெண்டாம் இடம் தான் உங்ககிட்ட வந்து அடையக்கூடிய ஒரு பொருளின் தகுதி, தரம், தன்மைகளை விவரிக்கிறது. அப்ப அங்க இருக்கக்கூடிய பாவகிரகம் தவறாக வருவதை புரியும். அங்க இருக்க சுபகிரகம் தவறா வந்தால் நீங்க தவறா பயன்படுத்த மாட்டீங்க, அவங்களும் உங்க தவறா பயன்படுத்த மாட்டீங்கன்னு சொல்லுவோம். ரெண்டாம் எந்த கிரகமே இல்லை சார் அப்படின்னா ஒரு பாக்கியம், உங்க சாய்ஸ் நீங்க முடிவெடுத்துக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துலலாம் ஒரு அட்வைசர் உங்களுக்கு தேவைப்படுகிறார். அப்ப ரெண்டாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க, நல்ல இடத்துல இருந்தா நல்லதுன்னு வச்சுக்கிடுவோம். அப்ப ரெண்டில் நிற்கக்கூடிய கிரகத்தின் தசா புத்தி அந்தரமோ இல்லை ரெண்டாம் அதிபதியுடைய தசா புத்தி அந்தரமோ இருக்கும்போதும் ஒரு ஜாதகருக்கு முக்கியமான வாழ்வியல் கட்டங்கள், நல்ல கல்வி, நல்ல குடும்பம், நல்ல குழந்தை, நல்ல பொருளாதாரம், நல்ல வீடு போன்றவை அவர் வாழ்வதற்கு தேவையான வாழ்வியல் ஆதாரங்களை பெருக்குவதற்கு முக்கியமா பயன்படுங்கிறதுன்னு வச்சுக்கிறோம். அந்த ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகங்கள் தெய்வ அனுகிரகத்துக்கு நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்களையும் சொல்லுதுங்க. நீங்க என்ன மந்திரத்தை உச்சரிச்சு தெய்வம்னு சொல்றீங்கன்னு சொல்லு. அப்ப அந்த ரெண்டில் நிற்கக்கூடிய கிரகத்துக்கு விரோதமான கிரகத்தின் மந்திரத்தை சொல்லும்போது நம்ம தப்பா மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உதாரணமா ரெண்டுல சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கிறோம். அந்த சந்திரனுடைய தன்மையை விட்டு ஒரு அம்மன் மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பா சரி தப்பா வராது, நல்ல விதமா அந்த மந்திரம் பலிக்கும். உதாரணம் ரெண்டுல சந்திரன் இருக்கான நீங்க கருப்புசாமி மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த மந்திரம் பூர்ண கதை அடையாது, தவறாக உச்சரிக்கப்படும். அப்ப ரெண்டுல சனி இருக்கு, ஒரு கருப்புசாமி மந்திரத்தை சொல்லிட்டு வரீங்கன்னா கண்டிப்பா பலிதமாகும். எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தின் காரக பாவ மந்திரங்களை சொல்வதன் மூலியமா கூடுதல் புண்ணியம் இருக்கும். அதே நேரத்துல ரெண்டுல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய இல்ல ரெண்டுல எந்த கிரகம் பார்க்குதோ ரெண்டாம் அதிபதி யாரோ அவங்க மந்திரங்களை நம்ம ம கொஞ்சம் சொல்லி பழகிறது சால சிறந்ததுன்னு. ஆனா என்ன ஒரு வித்தியாசம்னா, ரெண்டாம் அதிபதி யாரோ அவர் மந்திரத்தை சொல்லணும்னு நமக்கு தோணாது. ரெண்டில் நிற்கக்கூடிய கிரகத்தை மந்திரத்தை சொல்லணும்னு தோணாது. அது ஒரு குருமுகமா உபதேசம் பண்ணி அதை நம்ம ம அப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது சரியா இருக்கும். உதாரணமா ஒரு ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிடுவோம். ரெண்டாம் இடம் புதன்.
ரெண்டுல இருக்கக்கூடியது ஒரு புதன் வச்சுக்கிறோம், இல்ல ரெண்டாம் இடத்துல புதன் இருக்குன்னு வச்சுக்கிறோம். இப்ப இந்த ஜாதகருக்கு பெருமாளை பிடிக்காது, முருகரை பிடிக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா அவங்க எப்படி கொண்டாடுவாங்கன்னா, முருகருடைய மயிலை கொண்டாந்து வீட்டுல வைப்பாங்க. அந்த மயிலை கிருஷ்ணரும் பயன்படுத்துவார், முருகரும் பயன்படுத்துவார். அப்ப நீங்க வேணானாலும் கூட அந்த தெய்வம் தானா வெளியே வந்து உட்காரக்கூடிய தன்மையை சொல்லுது. வேணான்னு ஒதுக்குற ஒரு விஷயம் கூட ரெண்டாம் இடம் யாரோ அவங்க தான் உள்ள அனுமதிச்சு கொண்டாந்து வைக்கிறாங்க. இல்ல சார் எனக்கு சுத்தமா பெருமாள் பிடிக்காதுன்னா உங்க கூட பழகுறவங்க, உங்க கூட வர்றவங்க கூட பெருமாளுடைய பேரா இருப்பாங்க. அது தவிர்க்கவே முடியாதுன்னு அர்த்தம். ரெண்டாம் இடம் தனக்கு பிடிச்ச அனைத்தையும் உங்களுக்கு வம்பா கொடுத்துரும், வேணான்னு சொல்ல முடியாது. தசாபத்தி வரும்போது அதுவா வந்து அமையும். அப்ப ரெண்டாம் இடம் தான் நீங்கள் பெற்று அடைவதை, உங்களுடைய வாழ்வியல் ஆதாரங்களாக பெருக்குவதை தெளிவா சொல்லுதுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி பெருமாளை பிடிக்கலன்னு முருகனை பிடிச்சா கூட அந்த மயில் வடிவத்துல பெருமாளும் அங்க வந்து உட்கார்ந்து இருப்பார். அது மாதிரி அந்த ரெண்டாம் இடத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா பெறதுக்கு பெற்றோருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா தேவை. இதுல கூடுதலா இன்னும் ஒரு தகவல், ரெண்டாம் இடம் திதிசூனி அடைஞ்சிருக்கு அப்படின்னா திதிசூனி அடைஞ்ச வீட்டுக்கு முன்னோருடைய அனுகிரகம் எப்பவுமே இருக்காது. அதனால இவங்க அதிகமா முன்னோர்களை வழிபடுறது மூலியமாக கூடுதலாக பண வரவு, பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மையை அடைய முடியும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டுல ராகு கேது இருக்கு, அதுவும் தாத்தா பாட்டிகளை குறிக்கிற இடம். அப்ப ரெண்டு பதினொன்னுல ராகு கேதுகள் இருக்கக்கூடியவங்களும் முன்னோர்களை வழிபாடு பண்ணுறது மூலியமாக ஒரு அதீதமான நன்மைகளை அடைய முடியும்னு அர்த்தம். ஸோ இதை மறந்துடக்கூடாது. ஒரு ஜோதிடம்ங்கிறது என்ன செய்ய வருது அப்படின்னா, ஒரு கஷ்டமான சூழ்நிலை கடப்பதற்கு ஒரு சிறந்த வழிகாட்டியார். இப்படின்னா இதை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கை நம்ம கற்றுக் கொடுக்கணும், ஒரு புரிந்து கொள்ளுதல் ஏற்படுத்துது. அதனால இந்த ரெண்டாம் பாவத்துடைய சிந்தனைகள் மூலியமா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்தலாங்கிற அந்த பாவமும் ரெண்டாம் பாவம் தான். ஸோ உங்க வருமானத்தை பெருக்கி குடும்பத்தை மேன்மடைவதற்கு இந்த விதிகள் பயன்படும் நான் நம்புறேன். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படின்னு சில விதிகளை எடுத்து தொகுத்து சொல்லிக்கிட்டே வர்றோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு தோணுச்சுன்னா அவங்க கீழே இருக்கிற நம்பர் தொடர்பு கொண்டு ஜோதிடம் படிக்கலாம். ஒரு ஒரு வகுப்புடைய அளவும் பரிணாமத்துல புதுமை அடைஞ்சிட்டே வருது. இப்ப மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி ஆன்லைன்ல ஜோதிட அடிப்படை பாடங்கள் நடக்க இருக்கிறது. படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க தாராளமாக கீழே நம்பர்ல கொள்ளுவாங்க. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, ஜோதிடம் படிப்பதற்கு முன் நீங்களும் ஜோதிடம் படித்ததற்கு பின் நீங்களும் வேறுபட்ட கோணத்துல இந்த உலகத்தை அணுக முடியும், உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஏற்கனவே ஜோதிடர் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் சிறப்பு பயிற்சியாக மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி ஆன்லைனில் உயர்நிலை ஜோதிடம் அப்படிங்கிற ஒன்று தொடர்ந்து நடத்த காத்திருக்கிறோம். அது சம்பந்தமான தகவல் வேணாலும் கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ ஜோதிடத்துடைய ரெண்டு பகுதிகளுமே இந்த மார்ச் ஒன்று மார்ச் ரெண்டு இந்த ரெண்டுலையும் நடக்க காத்திருக்குது. அடிப்படை படிக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு பெரிய கணிதறிவு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் நேரம் ஒதுக்குனீங்கன்னா போதும். அது உங்களுடைய வாழ்வியல் ஆதாரமாக உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுற சக்தியாக அமையுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும், எல்லாரும் சிறந்த வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியை மனப்பூர்வம் வேண்டுகிறேன். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியாருனால கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். வணக்கம்.